துலாம் ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கும். பொதுவாகவே எந்த கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்கின்ற போதே ஒரு தெளிவு நமக்கு ஏற்பட்டுடும். சமீப காலத்தில் நிறையவே சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ராசிகளில் துலாம் ராசியும் ஒரு ராசியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் ஒரு வகையில் ஒரு நெருக்கடி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசினருக்கு இந்த பிறக்க போகின்ற செப்டம்பர் மாதத்தில் பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் எடுக்கின்ற வேலைகள் எல்லாம் வெற்றியாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முயற்சிகள் எல்லாம் ஆதாயத்தில் முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தடைப்பட்டிருந்த வருமானம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரவு அதிகரித்திட வாய்ப்புகள் இருக்கிறது. சிரமங்கள் எல்லாம் விலகிட வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பதினாறாம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது கொஞ்சம் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். எல்லாவற்றிலுமே கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மையாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மையாக இருக்கும். வரவை விட செலவு அதிகரிக்கும் என்பதால் இந்த எச்சரிக்கை உங்களுக்கு. இந்த மாதத்தில் ராகு பகவான் உங்களுக்கு மிக ஆதரவாக உங்களுடைய செயல்களை வெற்றி பெற வைத்திடக்கூடிய அளவில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ராகு பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்குடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் வாழ்க்கைக்கு தேவையானது உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. உடல்நிலையில் கொஞ்சம் சங்கடங்கள் வந்தாலும் சங்கடங்களிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள். தொழிலில் போட்டி, வியாபாரத்தில் போட்டி, எந்த போட்டி இருந்தாலும் சரி அவையெல்லாம் விலகி கொண்டிருக்கிறது. வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற ராகு பகவான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு பகவானின் சஞ்சார நிலை மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக வாழ்க்கையை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, ராகு பகவானின் அதிதேவதையான துர்க்கையை வணங்குவது, வராகியை வணங்குவது போன்றவற்றை வழிபடுகின்ற போது இன்னும் மேலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அப்போ ராகு பகவான் தான் இப்ப நம்மளை பாதுகாத்துட்டு வரார் என்ற இந்த புரிதல் என்பது உங்களுக்கு வேணும். அப்ப தொடர்ந்து துர்க்கை வழிபாடு என்பது நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நேரத்தில் மாதம் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதினாறாம் தேதி வரையில் சூரிய பகவானின் சஞ்சாரம் மிக சாதகமாக இருக்கிறது உங்களுக்கு. அது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. மிக சாதகமாக இருக்கிறது. அரசு தரப்பில் மேற்கொள்ள வேண்டிய வேலைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து முடித்துக் கொள்ளலாம். நீங்கள் சோம்பி கிடந்தால் அதற்கு நாம பொறுப்பு கிடையாது. அப்போ சாதகத்தை ஏற்படுத்துவதற்கு சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார் என்பதை மட்டும்தான் சொல்ல முடியும்.
வருமானம் வரும். இதற்கு மேல பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு, இரண்டாம் இடத்திற்கு, நாலாம் இடத்திற்கு. வருமானமே இல்லை, கஷ்டமா இருக்கு, நிறைய நெருக்கடி இருக்கு என்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்தாலும் குடும்பத்தை சுபிட்சமாக கொண்டு செல்கின்ற அளவில் குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கும். அத்தியாவசிய தேவைகள் என்னவென்று இருக்கிறதோ உங்களுக்கு அந்த தேவைகள் பூர்த்தியாகிடக்கூடிய தனவரவு என்பது இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியும். அந்த நிலையினை குரு பகவானின் பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கும் குரு பகவானின் பார்வை இருக்கிறது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான நிலையுடன் உங்களுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நிலை இருக்கும். தாய் வழி உறவுகள் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சந்தோஷத்தை உங்களால் எட்ட முடியும், அடைய முடியும். அந்த நிலையும் இந்த மாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் பகவானின் சஞ்சார நிலை இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அப்போ பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற போது பெரியோரால் ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பணியாளர்களால் ஆதாயம் அதிகரித்திடக்கூடிய நிலை ஏற்படும். பன்னிரெண்டாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வையும் இருக்கிறது. இந்த விரைய செலவுகள் மட்டுப்படக்கூடிய நிலை இப்போ இருக்கும். அந்த செலவுகளுக்கான சுப செலவுகளாக இருக்கும். குடும்பத்திற்காக இடம் வாங்குறது, குடும்பத்திற்காக நிகழ்ச்சிகள் நடத்துவது போன்றவற்றிற்காக செலவுகள் இருக்கும். இந்த நிலையெல்லாம் இப்பொழுது இருக்கிறது. மாதத்தின் முற்பகுதியான பத்தொன்பதாம் தேதி வரை புத பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். புத பகவானின் சஞ்சார நிலையின் காரணமாக புதிய சொத்து வாங்க முடியும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசு அதிகாரிகளுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இந்த இந்த வகையிலும் சுபிட்சங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திலும் ஜென்மஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் வருமானத்தை உங்களுக்கு வழங்கிடக்கூடிய நிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வருமானம் எதிர்பார்த்த அளவிற்கு வரும், பொன் பொருள் சேர்க்கை இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், புதிய இடம் வாங்க முடியும், புதிய வாகனம் வாங்க முடியும். இந்த நிலைப்பாடும் இருக்கிறது. இதற்கெல்லாம் உங்களுடைய உழைப்பும் வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு இருபத்தி எட்டு முதல் இருபத்தி நாலாம் தேதி மாலை நாலு இருபத்தி எட்டு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனமாக நீங்கள் ஒவ்வொரு வேலையிலும் நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம், வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். அமைதியாக வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வருவது நன்மை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி. நிறம் என்று பார்க்கின்ற போது வெண்மையான நிறம், வெண்மை, சந்தன நிறம், இந்த வெண்மையான நிறங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்கும். துர்க்கை வழிபாடும் கஞ்சனூர் சுக்கிரனை வழிபடுவதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன்.
விருச்சிக ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கும். பொதுவாகவே எதிர்பார்ப்பு என்பது எப்படி பூர்த்தியாகுமா இல்லை எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்துமா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜோதிட சாஸ்திரத்தில் அதற்குரிய விதிகள் இருக்கிறது. அதன் வழியாகத்தான் இந்த பலன்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசினருக்கும் ஒன்பது கிரகங்கள் எந்த நிலையில் சஞ்சரிக்கின்றார்களோ அதற்கேற்ப பலன்களை அவர்கள் வழங்குவார்கள். இந்த மாதத்தை பார்க்கின்ற போது விருச்சிக ராசினருக்கும் சரி, விருச்சிக லக்னத்திற்கும் சரி, கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். பொதுவாக சில பேர் பார்த்தீங்கன்னா ராசி தெரியாது, லக்னம் தெரியாது, ஓரளவிற்கு மாதம் தெரிஞ்சிருக்கும், தமிழ் மாதம் தெரிஞ்சிருக்கும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். சரி, இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். சரியாக சொல்ல போன வேண்டால் இந்த மாதம்தான் உங்களுக்கு முன்னேற்றமான மாதம், ஆதாயமான மாதம், எதிர்பார்ப்புகள் நிறைவேறிடக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. என்னங்க இப்படி அள்ளி விடுறீங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுறேன், நீங்க எங்கே வேண்டும் என்றாலும் போய் கேட்டுக்கொள்ளுங்க. பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அந்த பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது அது அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கு அதிகரிக்கும், உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி முன்னேற்றம் ஏற்படும், எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். சுயமாக தொழில் செய்து வருபவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும், செய்து வருகின்ற தொழிலை விரிவு செய்ய முடியும். இந்த நிலைப்பாடெல்லாம் இருக்கு. அதான் பத்தாம் இடத்துடைய சூரிய பகவானின் சஞ்சார நிலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் பதினேழாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ இந்த நிலைப்பாடும் உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடிய நிலைப்பாடு என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என்னதான் வருமானம் தடைப்பட்டு இருக்கட்டும், எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். நீங்க கடன் கூட கேட்டிருக்கலாம், அந்த கடன் கேட்டிருந்த பணம் வருவது தடவையாகும் இல்லையா? அந்த பணம் கடன் கேட்டிருந்த இடத்தில் பணம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற நிலையினை பதினொன்றாம் இடத்து சூரியன் வழங்குவார். கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும், வர வேண்டிய பணம் வரும், தடைப்பட்டிருந்த பணம் வரும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக சூரியன் என்ற ஒரு கிரகத்தின் வழியாகவே உங்களுக்கு ஏற்பட போகிறது.
இப்போ நிறைய கஷ்டங்களை நீங்க தூக்கி சுமந்துட்டு இருப்பீங்க. அதையெல்லாம் தீர்மானத்திற்கு வருமா, தீர்விற்கு வருமானு கேள்வி கேட்டீங்கன்னா ஒரே ஒரு தகவல் தான், நம்முடைய கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது தடை போட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் முடிஞ்சவரை சொல்லிட்டே இருப்பேன், எந்த பாவமும் செய்ய வேண்டாம். நாம் செய்கின்ற பாவங்கள் எல்லாம் எங்கே போய் சேரும் என்றால் அது நம்முடைய வம்சத்திற்கு போய் சேர்ந்து விடும். நமக்கு இறைவன் கொடுக்கின்ற சிரமங்களை விட நம்மை சார்ந்தவர்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற தண்டனையும் மிக அதிகபட்சமாக இருக்கும். அதனால்தான் முடிந்தவரை நேர்மையாக செயல்படுவது என்பது நன்மைகளை ஏற்படுத்தும். இதை ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, நான் இந்த அளவிற்கு கிரகங்கள் தெளிவாக இருக்கிறது, உங்களுக்கு யோகத்தை வழங்கிடக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ராஜகிரகம் சூரிய பகவான், அவர் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதை விட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. இதற்கு மேலாக ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு இப்ப இருக்கு இல்லையா? குரு பகவானின் சஞ்சாரம் ஏழாம் இடத்தில் ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சப்தம பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பொதுவாகவே ராசியை குரு பகவான் பார்த்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பது பொதுவான விதி. இந்த குரு பகவானின் பார்வை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் கர்ம வினை தான் நான் சொல்ல முடியும். அப்ப பொதுவாக அது ஒரு பக்கம், கர்ம வினை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா குரு பகவானின் பார்வை அவர் செய்ய வேண்டிய பணிகளை செய்து கொண்டிருப்பார். முடிந்தவரை உங்களுக்கு சங்கடத்தை நீக்குவார், உங்கள் சுபிட்சத்தை ஏற்படுத்துவார், கொடுக்க வேண்டியதை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். அதில் எந்த பாதிப்பும் இருக்காது. நெருக்கடிகளை நீக்கி வைப்பார், உங்களுடைய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி வைப்பார். எந்த விதமான தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை குரு பகவான் கொண்டு செல்வார். இந்த குரு பகவானின் சஞ்சார நிலை பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசிக்கு மட்டுமே கிடையாது, மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ பண வரவில் வந்து தடையே இல்லாமல் பண வரவு என்பது இருக்கும், எதிர்பார்த்த சந்தோஷம் என்பது இருக்கும். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நடந்தேறும். அந்த நிலையினையும் குரு பகவான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளுமே உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் பதினொன்றாம் இடத்தில் கேது பகவானும் சந்திருக்கிறார். நியாயமான வாதிகளுக்கு, இறை பக்தி உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவான் ஞான மோட்சக்காரனான கேது பகவானின் அருளும் கிடைக்கும். வரவு எந்த வழியிலாவது வந்துட்டு இருக்குங்க, அது தடை இருக்காது. அதற்கு மேல பாத்தீங்கன்னா புத பகவான் சஞ்சார நிலை இந்த மாதம் முழுவதுமே அற்புதமாக இருக்கிறது. பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம். நீங்க இடம் வாங்குன்னு நினைச்சாலும் வாங்க முடியும், இடத்தை விற்க வேண்டும் என்று நினைச்சா விற்க முடியும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க, கையெழுத்து போட்டு பணத்தை வாங்குவீங்க, அதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அது விற்பதாகட்டும், வாங்குவதாகட்டும், வரவாகட்டும், நிச்சயமாக ஒப்பந்தங்களை கையெழுத்திட முடியும். வழக்கமான முந்தைய மாதங்களை விட இந்த மாதம் என்பது விருச்சிகராசினருக்கு யோகமான மாதம் என்றதை சொல்லணும்.
எல்லாத்துக்கும் மேல பதினொன்றாம் இடத்திலும் பன்னிரெண்டாம் இடத்திலும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். வரவிற்கு குறைவே இருக்காது, பொன்பொருள் சேர்க்கை குறைவு இருக்காது, குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது, எல்லா விதமான நிலைகளும் இருக்கும். நான் அள்ளி விட நினைக்க வேண்டாம், இது சஞ்சார நிலை. இது ஒரே ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன? ராகு பகவான் போயிட்டு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ இந்த பிள்ளைகள் பாக்கியம் இல்ல குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு கொஞ்சம் தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. இல்லை என்றால் பிள்ளைகளுக்காக வருந்த வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கிறது. இது காலகட்டம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாமே நேரம் நல்லா இருக்கு. எங்கே ஒரு இடத்துல உங்களுக்கு ஆண்டம் முடக்கி போடுறான், கிரகங்கள் முடக்கி போடுகிறது என்றால் உங்களுடைய குழந்தைகளுக்குரிய பராமரிப்பிலும் அவருடைய முன்னேற்றத்திலும் அவருடைய வளர்ச்சியிலும் தான் ஒரு மனதில் சங்கடங்களை உங்களுக்கு இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறான். அது குலதெய்வத்தின் வழிபடுவதன் வழியாக அந்த சங்கடங்கள் கூட விலக ஆரம்பிக்கும். ஐந்தாம் இடம் குலதெய்வத்திற்குரிய இடமாகும். அப்ப குலதெய்வத்தை தவிர பெரிய தெய்வங்கள் என்று எதுவுமே சொல்ல முடியாது. குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். இந்த நேரத்துல செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ராசிநாதன். உங்களுடைய செயல்களில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாகன பயணத்திலும் கவனமாக இருக்கணும், மருத்துவ விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும், உடல் நிலையிலும் கவனமாக இருக்கணும். என்னதான் எல்லா கிரகங்களும் அவர்கள் சூரியன் அவருடைய வேலை செய்கிறாரு, குரு அவருக்கு ஆதாயத்தை கொடுக்கிறாரு, கேது ஆதாயத்தை கொடுக்கிறார் என்றாலும், சுக்கிரன் ஆதாயத்தை கொடுக்கிறாரு, புதன் கொடுக்கிறார் என்றாலும் இவர்கள் இவருடைய வேலை செய்வாங்க. ராகு பார்த்தீங்கன்னா அவரு புள்ளி வைப்பார். செவ்வாய் எட்டாம் இடத்திற்கு போகின்ற போது நமக்கே சில மறதிகள் ஏற்பட்டு விடும். நமக்கு தெரியாம சில சங்கடங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. திருச்செந்தூர் முருகனை வணங்கி வழிபட்டு வருவதும் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவது இந்த நேரத்தில் உங்கள் நன்மை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபத்தி நாலாம் தேதி மாலை நாலு இருபத்தி ஒன்பது முதல் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து முப்பத்தி நாலு வரை உங்கள் சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் நேரங்களில் மிகுந்த கவனமாக நீங்கள் இருப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் சந்திராஷ்டம காலத்தில் வேண்டாம். அதிர்ஷ்ட நாட்கள் பார்க்கின்ற போது ஒன்பதாம் தேதியும் பதினெட்டாம் தேதியும் இருபத்தி ஏழாம் தேதியும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதால் சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். தனுசு ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். இந்த மாதமாவது நமக்கு நன்மையான மாதமாக இருக்குமா? கிரகங்கள் எப்படி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற எதிர்பார்ப்போடு கேள்விகளோடு இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பதில் சொல்வதற்காக வழிகாட்டுவதற்காக மட்டும்தான் இந்த பதிவினை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும், எந்த லக்னம் எந்த ராசி என்று தெரியாமல் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். மாதத்தின் முற்பகுதியான பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பெரியோர்களால் ஆதரவு, இறை அருள் என்பதெல்லாம் உங்களுக்கு கிடைத்திடக்கூடிய நிலை இருக்கிறது பதினாறாம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்தித்திடக்கூடிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. மாதத்தின் பிற்பகுதி பதினேழாம் தேதி தொடங்கி பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். அந்த சஞ்சார நிலையின் காரணமாக இது நாள் வரையில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் அதற்குரிய தகவல் கிடைக்கும். பொதுவாகவே வியாபாரத்தில் லாபத்தை காணக்கூடிய நிலை வந்து இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆதாயம் காணக்கூடிய நிலையும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் இருக்கிறது. இந்த ஒன்றின் காரணமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் போய் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வைகள் மூன்று விதமான பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை வழங்கிட இருக்கு. குறிப்பா ஒரு பார்வை, அவருடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் பதிகிறது. அப்போ மாதத்தின் பிற்பகுதியில் தான் சூரிய பகவான் நன்மை ஏற்படுத்துவார் என்கின்ற போது குரு பகவானின் பார்வை இந்த மாதம் முழுவதுமே உத்தியோகத்தில் இருக்கின்ற, வேலையில் இருக்கின்ற, தனியார் நிறுவனமாகட்டும் அரசு நிறுவனமாகட்டும் எங்கு பணி செய்து வந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றமான நிலை உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வரவிற்கு குறைவில்லாமல் இருக்கும், வாழ்க்கையை வழிநடத்தி செல்ல முடியும். அந்த நிலையினை குரு பகவானின் பார்வையும் சூரியனுடைய மா பிற்பகுதியும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானின் பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு வருது. என்னதான் சங்கடங்கள் நமக்கு இருந்தாலும், நெருக்கடிகள் நமக்கு இருந்தாலும், மனதில் சங்கடங்கள் இருந்தாலும், போராட்டங்கள் இருந்தாலும் குடும்பம் என்பது நன்றாக இருக்கும். பணவரவு என்பது எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். இந்த நிலைப்பாடும் உங்களுக்கு இருக்கிறது. இரண்டாம் இடம் சுபட்சமாக போகிறது, பத்தாம் இடம் சுபட்சமாக இருக்கிறது. இந்த நிலைப்பாடும் உங்களுக்கு இருக்கிறது. ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் மட்டும்தான் உங்களுக்கு. ராகு பகவான் சுகஸ்தானமான நாலாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாகவே ராகுவிற்கு ஒரு பணி உண்டு. உங்களுக்கு ஆசையை அதிகரித்திடக்கூடியவர் ராகு பகவான், உற்பத்தி செய்திடக்கூடியவர், விரிவாக்கம் செய்திடக்கூடியவர். அப்போ நாலாம் இடம் என்று சுகஸ்தானம் என்கின்ற போது அந்த சுகத்தின் மீதான நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எல்லையை மீறாமல் இருந்துவிட்டால் தொல்லைகள் எதுவும் உங்களுக்கு இல்லாமல் போகும். வரவு என்பது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலையினையும் ராகு பகவான் ஏற்படுத்துவார். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த விருப்பங்கள் எந்த விருப்பம் என்பதை மட்டும்தான் நீங்கள் எல்லையை முடிவு பண்ணணும். அடுத்து செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். என்ன காரணம், அவருடைய பார்வை ஏழாம் பார்வை ராசிக்கு வருது. அவர் கொஞ்சம் நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு காரகத்துவம் நமக்கு வருகின்ற போது உஷ்ண நிலை நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதன் காரணமாக பருவ வியாதிகள் நமக்கு தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எந்த சின்ன நோய் வந்தாலும் உடனடியாக மருத்துவரை சந்திப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புத பகவான் இருபதாம் தேதி முதல் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்துவார். வருமானத்தை அதிகரிப்பார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற செய்யும்படி செய்வார். மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறையை உண்டாக்குவார். புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இதையெல்லாம் இருபதாம் தேதிக்கு பிறகு புத பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு பிறகு லாபத்தை உங்களுக்கு வழங்கிட இருக்கிறார். முதல் பத்தொன்பதாம் தேதி வரை புத பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இல்லை. குரு பகவானின் பார்வை உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நன்மை ஏற்படுத்தும். சூரிய பகவானின் சஞ்சார நிலை மாதத்தின் பிற்பகுதியில் நன்மை ஏற்படுத்தும். பொதுவாக பார்க்கின்ற போது மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி உங்களுக்கு யோகமாக இருக்க போகிறது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்க போகிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபத்தி ஆறாம் தேதி இரவு பத்து முப்பத்தஞ்சு முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஏழு ஆறு வரை சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை பலமுறை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை நீங்கள் சின்ன அனுபவத்தின் மூலமாக கூட தெரிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டங்களில் மனதில் ஒரு இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனைகள் நமக்கு வந்து சேரும். அதனால தான் சொல்றேன், முடிஞ்சோடு கவனமா இருந்துக்குங்க. அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது மூன்றாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, முப்பதாம் தேதி. அதிர்ஷ்ட நிறம் என்று பார்க்கின்ற போது மஞ்சள், சந்தனம் போன்ற நிறங்கள் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். குரு பகவானை வழிபாடு செய்வதால் சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.